கழக கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களை கொச்சைப்படுத்தி பேசிய கொச்சைப்படுத்தி பேசிய அண்ணாமலையை கண்டிக்கிறோம். அண்ணாமலையை கண்டிக்கிறோம். அரை வேக்காடு கத்துக்குட்டி, அரை வேக்காடு கத்துக்குட்டி அண்ணாமலையை கண்டிக்கிறோம். அண்ணாமலையை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம். அண்ணாமலையை கண்டிக்கிறோம். அநாகரிக அரசியல் பேசும், அநாகரிக அரசியல் பேசும் அண்ணாமலையை கண்டிக்கிறோம். அண்ணாமலையை கண்டிக்கிறோம். அண்ணாமலையை கண்டிக்கிறோம். அண்ணாமலையை கண்டிக்கிறோம்.
பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்களை ஒரு பிஜேபியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை ஒரு அநாகரிகமான வார்த்தையை சொல்லி நம்முடைய பொதுச் செயலாளர் மட்டுமல்ல அண்ணா திமுகவையே ஒரு இழிவுபடுத்துகின்ற விதத்திலே அவர் பேசிக்கொண்டார். அவரை கண்டிக்கிற வகையிலே இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நாம் இப்பொழுது பண்ணி கொண்டிருக்கிறோம். இதில் கலந்து கொண்டிருக்க வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண்ண நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அண்ணாமலையை பொறுத்தவரையிலையும் நம்ம அதிமுகவுக்கு நல்லது செய்யறதுக்குன்னே ஒரு ஆள் வந்திருக்கிறார். அண்ணாமலை இல்லைன்னா நம்ம பிஜேபி விட்டு வெளியில வந்திருக்க மாட்டோம். இன்ன வரலையும் பிஜேபியோடு தான் இருந்திருப்போம். அதனால அவர் செய்யற காரியம் எல்லாமே அதிமுகவுக்கு நல்லது பண்ணக்கூடிய காரியமா தான் பண்ணிட்டு இருக்கிறார். இன்னைக்கு நம்முடைய பொதுச் செயலாளரை அவர் சொல்ற வார்த்தை அவரை தான் அவரை தன்னை தாழ்த்திக்கிறார். அண்ணாமலை வந்து நம்மளை கேவலப்படுத்தல, தன்னைத்தானே கேவலப்படுத்திக்கிட்டு தனக்கு இருக்கிற தா சார்ந்து இருக்கிற ஒரு கட்சியையும் அவமானப்படுத்திக்கிட்டு, பிஜேபின்னா ஒரு கௌரவமான கட்சி, மிகப்பெரிய கட்சி, டெல்லியில ஆளுகிற கட்சி, ஒரு நாகரிகமான ஒரு இயக்கம் என்று எல்லோரும் நினைத்துக் கொண்டிருக்கிற வகையில எங்களை போல ஒரு கேவலமான அரசியல்வாதிகள் யாரும் இல்லை என்பதை போல அவர் வார்த்தைகளை தவறாக விட்டிருக்கிறார். இன்னைக்கு நான் வர்றப்பதான் தொலைக்காட்சியில பார்த்துட்டு வந்தேன். நான் பேசுனது நூறு சதவீதம் சரி, நான் எந்த விதத்திலையும் இதை வந்து வா பின்வாங்க மாட்டேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு மூணு மாசம் வெளிநாடு போறார். இதுதான் அவருடைய தமிழ்நாட்டுல எங்கேயாவது சுத்தி சுத்தி வந்தாதான் தெரியும், அதிமுக காரன் எவன் பார்த்தாலும் கல்லெடுத்து அடிப்பான். எங்கேயும் தமிழ்நாட்டுல ஒரு உலகமே வர முடியாது. அதுக்காக தான் மூணு மாசம் அவங்க தலைமையிலே நீங்க இருக்காத, தமிழ்நாட்டுல இருக்காதுன்னு மூணு மாசத்தை வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு விடுறாங்க. அப்படிப்பட்ட இதுவரையிலே அதிமுக எப்பவுமே அம்மா முதலமைச்சராக இருந்த காலத்துல, அம்மா எதிர்கட்சி தலைவராக இருந்த காலத்துல இப்படி எல்லாம் கேவல அசிங்கமா பேசுவாங்க, கேவலப்பட. அதெல்லாம் நமக்கு வந்து ஒரு படிக்கட்டா தான் இருந்தது ஒழிய நமக்கு ஒரு பெரிய பின்னடைவே இல்லை. அம்மா பிடிச்சி சிறைச்சாலையில போட்டதுக்கு அப்புறம் தான் அம்மாவுக்குன்னு ஒரு உண்மையான பாசம் தொண்டர்கள்ட்ட பிரியமும் வந்தது. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே அதிமுகவை பொறுத்தவரையில யார் எது செஞ்சாலும் அதை நம்மளுடைய இயக்கத்திற்கு நல்லதாக இருக்குமே ஒழிய கெடுதலாக இருக்காது என்று சொல்லி இந்த கண்டன கோஷத்தை, ஏன்னா போலீஸ் பத்து நிமிஷம் தான்.